அதே மாதிரி இங்கே இல்லை, நான் கத்தாரில் இருக்கிறேன். கத்தார்லேயுமே ஒரு பாகிஸ்தானி ஃப்ரெண்டு. எல்லாருமே ஆச்சரியப்படுவாங்க, நீங்கள் எதுக்கு பாகிஸ்தானிக்கெல்லாம் போய் ஹெல்ப் பண்ணுறீங்கம்பாங்க. அந்த பொண்ணுக்கு டெலிவரியாக இருக்கட்டும், அந்த பொண்ணுக்கு ஒரு சர்ஜரி, அந்த பையனுக்கு பக்கார் அலி அவன் பேர், அவனுக்கு ஒரு கண்ணில் சர்ஜரி, அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் தான் ஃபுல்லாக இருந்தோம். அவன் நான் தான் தோளில் கை போட்டு கூட்டிட்டு வீட்டில் கொண்டு விடுவேன். அவன் சொல்லுவான் என்னை வந்து எல்டர் சிஸ்டர்மா. அவன் வந்து யாருன்னே தெரியாது. நான் ஃபஸ்ட்டு ஊருக்கு போகிறேன் 2015 போச்சொல்ல என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தன் இருக்கான், அவன் நல்லா பேசுவான். அவன் வந்து கிட்டத்தட்ட எங்கள் வீட்டிலேருந்து ஒரு 100 கிலோமீட்டர்ஸ் தாண்டி இருக்கிறான். ஸோ அவனை பார்த்துட்டு வருவான். நான் பாகிஸ்தானிப்பா வேண்டாம், நான் வரல அப்படின்னேன். நீ வா அப்படின்ட்டாங்க. போனால் அவனுக்கு செகண்ட் பேபி கன்சீவாக இருக்கிறாங்க, பார்க்க போயிருந்தோம். அவங்க அக்காலாம் வந்திருக்காங்க பாகிஸ்தான்லேருந்து. ஸோ அன்றைக்கி பார்த்துட்டு அவங்களுடைய கல்ச்சர் உணவெல்லாம் கொடுத்தாங்க. எனக்கு இஷ்டமே இல்லை, பட் கொஞ்சோண்டு சாப்பிட்டுட்டு வந்துட்டேன். பட் அந்த பொண்ணு நல்லா பேச ஆரம்பித்தா, என்கிட்ட ஃபோனில் பேச ஆரம்பித்தா, இங்கிலீஷில் தான். ஸோ எனக்கு அந்த பொண்ணு என்னை சிஸ்டர் சிஸ்டர்னு சொல்ல சொல்ல கொஞ்சம் சந்தோஷமாக இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறமா தேர்ட் பேபி ஆகட்டும், அடுத்து ஃபோர்த்து ஃபிஃப்த்தெல்லாம் வந்து அமெரிக்காவுக்கு போயிட்டாங்க, செட்டில் ஆகிட்டாங்க அமெரிக்காவில், அங்கே பிறந்துச்சு. அப்புறம் நல்லா ஃபேமிலி ஃப்ரெண்ட் ஆயாச்சு. ஸோ என்ன ஒரு இன்சிடென்ட்னாலும் எது ஒரு தேவைன்னாலும் உடனே எங்களுக்கு தான் கால் பண்ணுவாங்க, நாங்கள் தான் போவோம். அதனால எல்லாருமே நக்கல் பண்ணுவாங்க எங்களை, சோஷியல் சர்வீஸ் சென்டர்னு சொல்லி வச்சிருங்க வீட்டில் அப்படிம்பாங்க.